திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. 11ஆம் திருமுறை எம்பெருமான் சேரமான் பெருமாள் நாயனார் அருளிச் செய்த திருக்கயிலாய ஞான உலா. இறைவன் கோலம் கொள்ளல். திருச்சிற்றம்பலம். பூமங்கை பொய்தீர் தரணி புகழ் மங்கை நாமங்கை என்றிவர்கள் நன்கமைத்த சேமம் கொள் ஞான கொழுந்து நகராசன் தன் மடந்தை தேன்மொய்த்த குஞ்சியின் மேற் சித்திரிப்ப ஊனமில் சீர் நந்தாவன மலரும் மந்தாக்கினி தடம் சேர் செந்தாமரை மலர் நூறாயிரத்தால் நொந்தா வயந்தன் தொடுத்தமைத்த வாசிகை சூட்டி நயந்திகளும் நல்லுறுப்பு கூட்டி பயன் கொள் குலமகளிர் செய்த கொழும் சாந்தம் கொண்டு நலமளிய ஆகம் தளியே கலை மலிந்த கற்பகம் ஈன்ற கமழ்பட்டினை உடுத்து பொற்கழல்கள் கால் மேல் பொலிவேத்து விற்பகரும் சூளாமணி சேர் முடிக்கவித்து சுட்டி சேர் வாளார் நுதற் பட்டம் மண்ணுவித்து தோளா மணிமகர குண்டலங்கள் காது கணிந்தாம் கனிவயிர கண்டிகை பொன்னான் பணி பெரிய ஆரம் அவை பூண்டணி திகழும் சன்ன வீரம் திருமார்பில் வில்லிலக ஏருடைய எட்டேகும் ஏயூரம் பெய்து தர பந்தனமும் கண்டோர் மனம் மகிழ கட்டீறி கொண்டு கடிசூத்திரம் புனைந்து கங்கணங்கை பெய்து வடிவுடைய கோலம் புனைந்தாம் கடி நிலைமேல் வடிவுடைய கோலம் புனைந்தாம் கடி நிலைமேல். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.